ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாமில் யாப்பு இலக்கணப்படி செயல்களுக்கு உரிய உவம உறுப்புகள் உறுப்புகள் என்னன்னு பார்க்க போகிறோம். அது என்னென்னா, உவம உறுப்புகள் வந்து ஆறு வகைப்படும். அது வந்து ஒன்று எழுத்து, ரெண்டு அசை, மூணு சீர், நாலு தலை, அஞ்சு அடி, ஆறு தொடை. இப்போ இதில் எழுத்து வந்து எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். அது என்னென்னு பார்த்தோம்னா, குறில், அதில் ரெண்டு இது பிரியும். உயிர்குறில், உயிர்மெய் குறில். நெடில், உயிர் நெடில், உயிர்மெய் நெடில். ஒற்று, உயிரெழுத்து, ஆயுத எழுத்து. அதே மாதிரி அசை எத்தனை வகைப்படும்னா ரெண்டு வகைப்படும். நேரசை, நிறையசை. இதுக்கு அடுத்து உள்ள சீர், தலை, அடி, தொடை, இதை பற்றி அடுத்த காணொலியில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான ஆனில் போடுங்க. அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ வந்து உங்களை வந்தடையும். இது போல் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.